அன்புக்குரியவர்களே, லயன் ஆஃப் the dessert, பாலைவன சிங்கம் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் உமர் முக்தார். ஆக இத்தாலி படையினருக்கு எதிராக லிபியா மக்களுடைய விடுதலைக்காக போராடியவர். கொரில்லா போர் முனைகளிலே மிக தேர்ச்சி பெற்றவர். அற்புதமான முறையிலே பல திடுக்கிடும் தாக்குதலை எல்லாம் நடத்தி இத்தாலியை திணறடித்தவர். உமர் முக்தார் அப்படின்னு பேரை கேட்டாலே இத்தாலி படை வீரர்கள்லாம் நடுங்குவார்கள். ஆக இவரை பிடிக்கிறதுக்கு நிறைய சலுகைகள்லாம் அறிவித்து, திட்டங்களை எல்லாம் அறிவித்து சதி திட்டம் தீட்டுகிறார்கள். ஆனா எளிதில் பிடிபடவில்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் சூஃபி வழி வந்த ஆன்மீக தலைவர். அதே நேரத்துல மாணவர்களுக்கு கவனம் செலுத்தி அதிகமான முறையிலே குரானுடைய கல்வியை கற்றுக் கொடுப்பதிலே தன்னை தானே அர்ப்பணித்துக் கொண்டவர். இப்போ குரானை கற்றுக் கொடுக்க வேண்டும், குரான் அடிப்படையிலே அந்த மாணவர்களை, இளைஞர்களை, மக்களை வார்த்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருந்து அதற்காக அல்லும் பகலும் பாடுபடுகின்றார். ஒரு முறை அவருடைய நண்பர் கேட்கின்றார், ஏன் நீங்க கொரில்லா போர் முறையில தேர்ந்தவர், ஒரு தளபதியா இருந்து ரொம்ப அற்புதமான முறையில் செயலாற்றி கொண்டிருக்கின்றீர்கள், அப்ப நீங்க அதிலே இருக்க வேண்டியதானே, எதுக்காக இந்த மாணவர்களுக்கு போய் கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும், குரானிய கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படிலாம் நீங்க மெனக்கிடுறீங்களே, இது தேவைதானா? ஆக உங்களுக்குள்ள பொறுப்புக்கு இதெல்லாம் விட்டுடலாம் அல்லவா அப்படின்னு கேட்கிறார். அப்போ உமர் முக்தார் அவர்கள் என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க, ஐயா, நான் இறந்ததோடு இந்த வேலை முடிந்து விடுவதில்லை, எனக்கு பிறகும் கூட இந்த பணிகளை தொடர வேண்டும் என்று சொன்னால், மார்க்கத்தினுடைய பணிகள் தொடரப்பட வேண்டும் என்று சொன்னால், அதற்காக அடுத்த தலைமுறையினரை படித்த தலைமுறையாக, பக்குவப்பட்ட தலைமுறையாக, சிறந்த தியாக உணர்வுள்ள தலைமுறையாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை நான் கற்றுக் கொடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, ஆக தான் என்னதான் ஒரு கொரில்லா போர் முனையினுடைய வீரராக தளபதியாக இருந்தாலும் கூட ஒரு சூஃபி இயக்கத்தினுடைய ஆன்மீக தந்தையாக மக்களால் போற்றப்பட்டு பாராட்டப்பட்டாலும் கூட மாணவர்கள் விஷயத்திலே எவ்வளவு அக்கறை எடுத்து அவர்களுக்கு கல்வி புகட்ட வேண்டும், ஆக வருங்கால சமுதாயத்தவரை சிறந்தவர்களாக வார்த்தெடுக்க வேண்டும் என்பதிலே தங்களை தாங்களே அர்ப்பணித்துக் கொண்டார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆக ஒவ்வொரு விடுதலை போராட்ட வீரரும் கூட மார்க்கத்துக்காக பணியாற்றவர்கள் எல்லோருமே அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பண்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த தலைமுறையினரை சிறந்தவர்களாக பண்பட்டவர்களாக ஆக்க வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க கூடுதல் கவனம் செலுத்தினார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம்.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.